பாம்பேல ரெட் லைட் ஏரியான்னு ஒன்று இருக்கு.
அதுக்கு என்ன பேர் அந்த ஊருக்கு?
அந்த பேர் வந்து காமாட்டிபுரான்னு ஒரு இடம் இருக்கு. ஜமுனா மின்சன் ஒன்று இருக்கு. ராஜ்கமல்னு ஒன்று இருக்கு. பீலா ஹவுஸ்னு ஒன்று இருக்கு. காமாட்டிபுரான்னு ஒன்று இடம் இருக்கு. இப்படி 5 இடம் இருக்கு. அதுல தனித்தனியா ரேட்டு தனித்தனியா. இது அங்க ஏன் இந்த ரெட் லைட் இல்லைன்னா பாம்பேல வந்து குடும்ப பெண்கள் ரோட்ல நடமாட முடியாது.
அங்கேயே ஏமாத்துவாங்க.
ஏன்னா பாம்பேல வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்தவன் 50 வருஷம் அங்க கிடப்பான். வீட்டுக்காரியும் ஊர்ல இருப்பா. குஜராத் அவன் பஞ்சாப்ல இருந்து வந்து கிடப்பான். காஷ்மீர்ல வந்து கிடப்பான். வீட்டுக்கு போக மாட்டான். இங்கே சம்பாத்தியம் பண்ணி இங்கே குடிச்சிட்டு இங்கே அழிச்சிட்டு கிடப்பான். அவன் குடிச்ச உடனே பணம் பம்பையில பணம் வருது, வந்தோடனே மண்டை திரும்பும், பல இது நடக்கும். அதனால வந்து கவர்மெண்டே அதை அப்ரூவ் பண்ணி வச்சிருக்காங்க.
இங்க பாம்பே மட்டும் தான் இருக்கா, டெல்லியில இருக்கா?
இல்ல, பாம்பேல இருக்கு, பூனால இருக்கு, எல்லா ஸ்டேட்லயும் இருக்கு. ஆமா ஆமா, எல்லா இடத்துலயும் இருக்கு.
தமிழ்நாடு தவிர தமிழ் பெண்களும் அதுல இருக்காங்களா?
ஆமா ஆமா, காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் கிடைக்கும். எல்லா பெண்களும் இருக்காங்க.